ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினெட்டு ஒன்று. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். எங்கள் அன்பு நேசரே, உம்முடைய திருப்பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு தந்த வாய்ப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சேட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லா ஆபத்துகளும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபையை எங்கள் தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய தாயை எம்முடைய தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற சகோ சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் நிறைவாக வைப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் நீரே எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஒவ்வொரு காரியங்களையும் திட்டமிட்டு வழி நடத்த போறதற்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாள்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நிறைய ஆசீர்வதி அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து என்றும் எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியோடும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். குறிப்பாக இன்றைய நாளில் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். வேலை வாய்ப்புகளை தேடுகின்றவர்கள், திருமணத்திற்காக தயார் செய்கின்ற பிள்ளைகள், திருமணம் தடையாக இருந்த பிள்ளைகள் மீண்டும் அவர்களுக்கு நன்றாக ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்தருளும் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே, பண உதவி இல்லாதவர்கள் என்று பல பேர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய எல்லா திட்டங்களையும் நீரே இயேசுவே அவர்களுக்கு குறித்த நேரத்தில் அவர்களோடு இருந்து அவர்களை ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் அவர்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிரம்பும்படியாக செய்தருளும். படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த சிறு வயதிலிருந்தே உம்மை போல ஆண்டவரே ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பணிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் ஆண்டவரே. திருச்சபையில் ஆண்டவரே ஒழுங்குமுறைகளை கற்றுக்கொண்டு என்றும் எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் இயேசுவே. ஆண்டவரே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தைகளுக்காக அவர்கள் படுகின்ற பாடுகள் ஒவ்வொன்றையும் நீரே ஏறெடுத்து பார்த்தருளும். பொருளாதார வசதிகள், வேலையின்மை என்று பல விதங்களில் தகப்பனே அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சரிவர ஆண்டவரை அமைத்து கொடுத்தருளும்.
ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள், முயற்சி எடுக்கின்றவர்கள் ஆண்டவரே என்று எத்தனையோ ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற அந்த அந்த குடும்பத்தை நீரே ஆசீர்வதித்து ஒரு நல்ல அழகான வீடுகளை கற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. போதை பொருளுக்கு அடிமையாக கிடக்கின்ற ஆண்டவரே எல்லா மக்களையும் ஆண்டவரே நீரே மீட்டருளும் தகப்பனே. அவர்களும் மீண்டும் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் இன்று எத்தனையோ மக்கள் தகப்பனே தங்களுக்குள்ளே மனவேதனையால் ஒவ்வொரு நாளும் புலம்பி என்றைய என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே என்று ஒவ்வொரு நாளும் இயேசுவை மன வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் சந்தித்து மீண்டும் உம்முடைய அன்பு நிலைத்திருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு பாதுகாப்பலாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். என்றும் எப்போதும் கடவுளோடு நாங்கள் இணைந்து இருப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய குற்றங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து மாற்றி போற்றலும் தகப்பனே. நீர் எங்களை மன்னிப்பது போல நாங்களும் மற்றவர்களை மன்னித்து எல்லாரோடும் நாங்கள் சமூக உறவோடு இருப்பதற்கு நீரே எங்களுக்கு எங்களுடைய மனங்களை ஆண்டவரை ஒருமுகப்படுத்தி கடவுளோடு நாங்கள் இணைந்து வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களையும் கா பர பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே அந்த குடும்பத்தில் இயேசுவே உண்மையான சமாதானம் அவரை மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக செய்தருளும். அப்படியாக கர்த்தாவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே நீரை புரட்டி போற்றலும். ஒரே ஒரு காலத்தில் நான் கஷ்டப்பட்டேன் ஆண்டவரே, இன்று ஆண்டவரே நான் உயர்ந்திருக்கின்றேன் என்ற அந்த ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. எப்போதும் ஆண்டவரை விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே, எங்களையே நீர் முழுவதுமாக நீங்கள் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.